இன்றைக்கி எதை தெரிஞ்சுக்க போகிறோம், எதை பார்க்க போகிறோம்னா, இந்த கர்மசாந்தி பூஜையை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஏற்கனவே போட்டிருக்கிறேன், அதை கவனிக்காதவங்க கவனிச்சிங்க, கவனிக்காதவங்களுக்கு தான் இந்த வீடியோ பே பேசி கர்மசாந்தி பூஜையை நம்ம செஞ்சிடலாம். கர்மசாந்தி ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ஆண்டு நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாம் சரியாயிடணும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை தெரிஞ்சுக்க போகிறோம், எதை பார்க்க போகிறோம்னா, இந்த கர்மசாந்தி பூஜையை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த கர்மசாந்தி பூஜை வருஷா வருஷம் டிசம்பர் முப்பத்தொன்னாந்தேதி நம்ம கர்மசாந்தி பூஜை பண்ணுறது வழக்கம். அது எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர் அந்த பூஜைக்கான நான் கேட்குற பொருள்லாம் அனுப்புவீங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கல் உப்பு, கற்பூரம், பத்து ரூபா காயினு, குச்சி, இந்த தொலை இதெல்லாம் அனுப்புறது உண்டு. இந்த வாட்டி நம்ம கர்மசாந்தி பூஜை செய்யறதுக்கு நேரம் இல்லாத காரணத்தெல்லாம் வீடியோ போடலை. அப்புறம் கேட்டதுனால வீடியோ இப்போ போட்டிருக்கிறோம். ஆனால் அப்படி இருந்தும் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல. சில பேர் திரும்பியும் கேட்குறீங்க, கர்மசாந்தி பூஜை பண்ணலையா அந்த வாட்டி, ஏன் நீங்கள் வீடியோ போடலைன்ட்டு. ஏற்கனவே போட்டிருக்கிறேன், அதை கவனிக்காதவங்க கவனிச்சிங்க, கவனிக்காதவங்களுக்கு தான் இந்த வீடியோ பே பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வாட்டி எப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, கர்மசாந்தி பூஜையை முன்ன மாதிரி எனக்கு நேரம் இல்லைன்றதுனால நீங்கள் அதை அனுப்பி நம்ம பூஜை பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறைவு இப்போது. அதுக்காக மாற்றிருக்கிறேன். எப்படி மாற்றிருக்கிறேன்னா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ இந்த இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது கீழே ஒரு நம்பர் வருது பாருங்கள். அந்த நம்பர் பாருங்கள், nine six double zero double zero one seven three two. அதாவது தொண்ணூற்றி ஆறு சைபர் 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 நாலு சைபர் லைனாக இருக்கும், பதினேழு முப்பத்தி ரெண்டுன்னு முடியும். இந்த நம்பரில் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஜிபே நம்பர் இதுதான், நூற்றி ஐம்பத்தோரு ரூபா. அதாவது பூஜைக்கான சிறு தட்சணை, எது கர்மசாந்தி பூஜை செய்யறதுக்கான ஒரு சிறு தட்சணை நூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபா. நீங்கள் அதை போட்டுட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பரில் வாட்ஸ்அப், எது இதே தொண்ணூத்தாறு சைபர் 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 பதினேழு முப்பத்தி ரெண்டில் வாட்ஸ்அப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுங்க. நீங்கள் பணம் போட்டதுக்கான அந்த விஷயத்தை, விவரத்தை அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய தகவல், உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், அல்லது உங்கள் பேர், கணவர் பேர் போட்டு, உங்களுடைய வயசு, ஊர், ஃபோன் நம்பர் போட்டுருங்க. ராசி நட்சத்திரம் தெரிஞ்சால் போடுங்க, கோத்திரம் தெரிஞ்சால் போடுங்க, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இது இந்த தகவலை வச்சு நான் வரக்கூடிய டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நம்ம அந்த கர்மசாந்தி பூஜையை பண்ணிடலாம். முப்பத்தொன்றும் பண்ணலாம், சில நேரம் ரெண்டு நாள் முன்ன நாள் முன்ன பின்ன கூட பண்ணுவேன். அந்த அம்சம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இந்த வாட்டி என்ன அந்த உப்பு இதெல்லாம் வாங்குறதுக்கான நேரம் குறைவுன்றதுனால நீங்கள் தட்சணையாக, அதாவது பூஜை தட்சணை, இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, பூஜைக்கான தட்சணை நூற்றி ஐம்பத்தோரு ரூபா. அதை நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஜிபே பண்ணிவிட்டு உங்கள் தகவலை அனுப்பிச்சுடுங்க. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. வாட்ஸ்அப்பில் தகவலை அனுப்பிச்சிடுங்க. நம்ம பூஜை இங்கே பண்ணிடுறேன். டிசம்பர் முப்பத்தொன்று இங்கே உண்டு. நேராக வரவங்களும் வரலாம். சாயந்தரம் முன்னாடி கேட்டுட்டு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. நேராக வர்றவங்க முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு வரணும். ஏன்னா டிசம்பர் முப்பத்தொன்று பண்ணுறானா இல்லை ரெண்டு நாள் மூணு நாள் முன்ன பின்ன பண்ணுறான்றதை நான் சொல்கிறேன். கர்மசாந்தி பூஜையை நம்ம செஞ்சிடலாம். கர்மசாந்தி ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ஆண்டு நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாம் சரியாயிடணும். இந்த ஆண்டில் நம்ம எவ்வளோ துன்பங்களை அனுபவிச்சிருப்போம், கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கலாம், ஏதோ ஒரு மனவேதனையை உருவாக்கியிருக்கோம். அதெல்லாம் வர வருஷம் இருக்கக்கூடாதுன்னு ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த பூஜையை நம்ம செய்ய போகிறோம். அந்த பூஜை எல்லாருக்கும் பலனை கொடுக்கட்டும். ஏன்னா ஏழு எட்டு வருஷமாக நம்ம தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கிறோம். வீடியோ வீடியோ பார்த்தா தெரியும். நான் இது ஏற்கனவே வீடியோ பல முறை போட்டிருக்கிறோம். இப்போவும் அந்த வீடியோவை அட்டாச் பண்ண சொல்கிறேன். அந்த பூஜையெல்லாம் பாருங்கள் நீங்கள். அது கர்மசாந்தி பூஜையாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் சகல அனுக்கிரகமும் கிடைக்கட்டும். ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிருத்ரன் ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.